திண்டுக்கல் மாவட்டம் ஆத்தூர் ஒன்றியம் சின்னாளபட்டி சிறப்பு நிலை பேரூராட்சியிலிருந்து பேசுகிறேன். ஐயா ஐபிஆர் அவர்களுக்கு என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள். இது உங்கள் தொகுதிங்கய்யா. எவ்வளவோ நல்ல திட்டங்கள்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க. நிறைய கிராமங்களுக்கெல்லாம் எவ்வளவோ செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க. இந்த சிறப்பு நிலை பேரூராட்சி இல்லைங்கய்யா, சின்னாளபட்டி பிரிவில் பார்த்தீங்கன்னா டெய்லி நூற்றுக்கணக்கான மக்கள் திண்டுக்கலுக்கும் மதுரைக்கும் பஸ் ஏறி போகிறாங்கய்யா. ஆனால் அந்த மக்கள் நிற்பதற்கு அமர்வதற்கு ஒரு நிழற்குடை கூட கிடையாதுங்கய்யா. சுத்துப்பட்டில் இருக்கக்கூடிய கிராமத்தில் இருக்கக்கூடிய மக்கள் எல்லாம் இங்கே வேலை வாய்ப்புக்காக இங்கே வர்றாங்க, வேலை பார்க்குறாங்க. சாயந்தரம் ஆச்சுன்னா போகிறாங்க, மத்தியானம் போகிறவங்க போகிறாங்க, காலையில் வர்றாங்க. இந்த மாதிரி நிலைமையில் நூற்றுக்கணக்கான மக்கள் இங்கே வந்துட்டு போயிட்டுருக்காங்க. அவங்க ஒரு உட்கார்றதுக்கோ ஒரு நிழலில் நிற்கிறதுக்கோ ஒரு நிழல் கூட கிடையாதுங்க. அதனால் ஐயா அவங்க உங்கள் பாதம் தொட்டு கேட்குறேன், இந்த மக்களுடைய நலனில் அக்கறை கொண்ட நீங்கள் இந்த சின்னாளபட்டி பிரிவில் ஒரு ரெண்டு பக்கமுமே நிழற்குடை நீங்கள் அமைச்சு தரீங்க. இது உங்கள் நாலேஜுக்கு இது வரைக்கும் அவங்க கொண்டு வந்தாங்களா கொண்டு வரலையான்றது நமக்கு தெரியலைங்க. இந்த வீடியோ மூலமாக ஐயா அவங்ககிட்ட நான் ஒரு வேண்டுகோள் வைக்கிறேன். இதை ஐயா அவங்க செஞ்சு கொடுக்கணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு லெட்டின் பாத்ரூம் கிடையாதுங்க. லெட்டின் கூட தேவையில்லைங்க. ஒரு ரெஸ்ட் ரூம், ஒரு யூரின் போகிறதுக்காவது ஒரு பாத்ரூம் வேணுங்க. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, வெளியூர்லேருந்து வர்றாங்க, கை குழந்தைகள்லாம் தூக்கிட்டு வர்றாங்கய்யா, பெண்கள்லாம் வர்றாங்க. ஆண்கள் அங்கிட்டு பக்கத்தில் இருக்க முள்ளுவேலி பக்கம் போய் யூரின் பாஸ் பண்ணிட்டு வந்துடுறாங்கய்யா. ஆனால் பெண்கள் பாவாங்க நிற்கிறாங்க, வெயில்லையும் மழையிலையும் பனியிலையும் நிற்கிறதுக்கு உட்காரதுக்கு இடம் இல்லாமல் அந்த ரோட்டு மேலேயே நிற்கிறாங்க. அவங்க ரெஸ்ட் ரூம் போகணும்னா கூட முடிய மாட்டேங்குதியா. அதனால் ஒரு ரெஸ்ட் ரூம் ஒன்று ஐயா அவங்க நிழற்குடையும் ஒரு ரெஸ்ட் ரூமும் அந்த பிரிவில் நீங்கள் கட்டி கொடுத்தீங்கன்னா இந்த மக்கள் என்றென்றும் உங்களுக்கு நன்றி கடன் பட்டவங்களாக இருப்பாங்க. அதே மாதிரி காந்தி கிராமத்துலையும் பார்த்தீங்கன்னா வெளியூர்லேருந்து உள்ளூர்லேருந்து நிறைய பிள்ளைங்க காலேஜுக்கு படிக்க போகிறாங்கய்யா. திரும்ப அவங்க ரிட்டர்ன் போகிறதுக்கு பஸ்ஸில் வர்றதுக்கும் போகிறதுக்கும் அவங்க வந்து அந்த பஸ் ஸ்டாப்பில் நிற்கும் போது அங்கேயும் நிழற்குடை இல்லைங்கய்யா. அந்த காந்தி கிராம பல்கலைக்கழகத்துக்கு முன்னாடி ஒரு நிழற்குடை அமைச்சு கொடுங்கய்யா. ஐயா அவங்களுடைய நாலேஜுக்கு இதை நான் கொண்டு வரேன். இதை ஐயா அவங்க பெரிய மனசு பண்ணி இதை ஏற்றுக்கிட்டு இந்த மக்களுக்கு ஒரு நல்லது செய்வீங்கன்ற நம்பிக்கையில் தான் ஐயா இந்த வீடியோவை போடுறேன். ஐயா அவங்க செய்வீங்கன்ற நம்பிக்கையுடன் சின்னாளபட்டி சிறப்பு நிலை பேரூராட்சியிலிருந்து ராஜபாண்டிங்க.